ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர பாலய மாம்.
மகாசங்கரா மேட்ரிமோனி
மிகவும் மேம்படுத்தப்பட்ட ஆன்லைன் திருமணப்பதிவு இணையதளம். இந்த இணையதளத்தில் பதிவு செய்வது மிகவும் எளிது. பதிவு செய்யுங்கள், பிறகென்ன, கெட்டி மேளம்தான். உங்களுடன் நாங்கள், உங்களுக்காகவே நாங்கள். விவரங்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கள்.
ஸ்ரீ குருபியோ நமக. ஓம் காஞ்சிவாசாய வித்மஹே சாந்த ரூபாய திமஹி தன்ன சந்திரசேகரேந்திர பிரச்சோதயாத். எல்லாருக்கும் நமஸ்காரம். mahaperiyava மகிமை அனுபவத்தில் திருவாரூர் ஸ்வாமிகள் அவரை பற்றி நம்ம பார்க்குறோம். mahaperiyava இருந்தப்ப அவருக்கு மறைமுகமாக ஒரு தீட்சை கொடுத்து அவர் திருவாரூரில் இருக்கார். அவருடைய காலம் முடிய போகிறது. mahaperiyava பூதனூரில் இருக்கிற பாப்பாங்கிற அன்பர்கிட்ட சொல்கிறார், நீ சிகை வச்சுக்கோ, ஒரு இடத்த உன் பேரில் வாங்கிக்கோ. நல்லா கவனிங்கோ, Periyava சொல்லக்கூடிய ஒவ்வொரு விஷயத்திற்கும் காரணம் உண்டு, எல்லாவற்றுக்கும் காரணம் உண்டு. நம்ம சொல்கிறோம் இல்லையா, நம்ம வீட்டில் இருக்கிற பெரியவங்க ஏதானு நம்மக்கிட்ட ஒன்று சொன்னாங்கன்னா அதுக்கு ஒரு காரணம் இருக்கும், அதை அப்படியே கேட்கணும் அப்படின்னு நம்ம வீட்டில் சொல்லுவாங்க. அதுக்கெல்லாம் ஒரு அர்த்தம் இருக்குது. ஒரு பெரியவங்க சொன்னால் பெருமாள் சொன்ன மாதிரின்னு கிராமத்தில் சொல்லுவாங்க. அதனால் யார் சொன்னாலும் நம்மளை விட வயசில் மூத்தவர்கள் நமக்கு அறிவுரை சொல்கிற போது அதை நம்ம எந்த ஒரு காலத்திலும் உதாசீனம் செய்யக்கூடாது. அவர்கள் பேச்சை கேட்கணும், அவர்கள் சொல்கிற பேச்சை மதித்து நடக்கணும். ரொம்ப முக்கியம் அது. இப்போ இந்த ஜெனரேஷன் பாருங்கள், இப்போ இருக்கிற ஜெனரேஷனுக்கும் போன ஜெனரேஷனுக்கும், போன தலைமுறைக்கும் இந்த தலைமுறைக்கும் என்ன ஒரு மிகப்பெரிய வித்தியாசம் அப்படின்னா, இன்றைக்கி ஒரு 50 வயசை கடந்தவங்க அப்பா அம்மா தாத்தா பாட்டி இவங்கெல்லாம் சொல்கிறத கேட்டு நடந்தவங்க. இவங்க பள்ளிக்கூடம் போகிறதாகட்டும், ஒரு கல்லூரிக்கு போகிறதாகட்டும், ஏதான பக்கத்தில் இருக்கிற ஒரு நகரத்திற்கு போவதாகட்டும், அப்பா அம்மா சொல்கிறது கேட்டு செஞ்சாங்க. இன்றைக்கி பாருங்கள், இன்றைக்கி இருக்கிற தலைமுறை அப்பா அம்மா பேச்சு அந்த அளவுக்கு கேட்கிறார்களா, கேட்டு நடக்கிறார்களா? கிடையாது. அதனால் என்னென்ன பின்விளைவுகள் ஏற்படுகிறது, என்னென்ன பாதிப்புகள் ஏற்படுகிறது அப்படிங்கிறத மூத்தவர்களான நாம் கவனிக்கிறோம்.
பெரியவர்கள் பேச்சை கேட்டு நடந்தால் நமக்கு என்றைக்கும் நல்லது. அதைத்தான் நம்ம சிந்தனையில் வச்சுக்கணும். mahaperiyava ஒரு வீட்டில் இருக்கிற ஒரு பெரியவர் சொல்கிறதையே கேட்கணும்னு சொல்கிற போது நமக்கெல்லாம் ஒரு ஆன்ம குருவாக விளங்கக்கூடிய mahaperiyava நமக்கு ஒன்று சொல்கிறார் அப்படின்னா அதில் எத்தனை அர்த்தங்கள் பொதிந்திருக்கும், அதில் எத்தனை லாபங்கள் நமக்கு இருந்துக்கோ நம்ம யோசிக்கணும். mahaperiyava என்ன சொல்லியிருக்கார்? சிகை வச்சுக்கோ அப்படின்னா ஒரு சன்னியாசிக்கு நீ காரியம் செய்கிற, ஒரு சன்னியாசியோட ஒரு சமாதியை நீ பராமரிக்க போகிற, அது தொடர்பான பணிகளில் நீ இறங்க போகிற அப்படின்னா அதற்கு முதல் அடையாளம் நீ சிகை வச்சுருக்கணும். இந்த பாப்பா அப்போ சிகை வச்சுக்கலை, அதனால் சிகை வச்சுக்கோன்னு முதல்ல சொன்ன. ரெண்டாவது, ஒரு சமாதி அப்படின்னா அந்த சமாதிக்கு உண்டான இடம் உன்னுடைய பெயரில் உனக்கு சொந்தமானதாக இருக்கணும். யாரோ ஒருத்தரோட இடத்துல நீ சமாதி வைக்க முடியாது. நாளைக்கு ஏதான ஒரு பிரச்சனை, ஒரு வில்லங்கம் அப்படின்னு வந்தால் அந்த சன்னியாசிக்கும் கெட்ட பேர், அந்த சமாதியை அந்த இடத்துல வச்சவருக்கும் அவமானம். எவ்வளோ சொல்கிறார் பாருங்கோ, உன் பெயரில் அந்த இடம் இருக்கணும் பாரு அப்படின்னு Periyava சொல்லியிருக்க. இப்போ என்னாச்சு? திருவாரூர் சுவாமிகள் சித்தி ஆயிட்டு அது வரைக்கும் இடம் வாங்கலை. நம்ம வாங்கலைங்கிறத குத்தமாக சொல்லக்கூடாது. இந்த பாப்பா ஆகட்டும், அவருடைய நண்பர் வக்கீல் சேகர் ஆகட்டும், அப்பப்போ முயற்சியில் இருக்கா, அது சரியாக அமையலை வாழ்க்கை, இந்த இடம் சரியாக அமையலை. அதனால் சரி பார்த்துக்கலாம், சுவாமிகள் தான் பத்திரமா இருக்காரே, சுவாமிகள் சித்திக்கு பிறகு தானே இது அப்படின்னு சொல்லிட்டு மெல்ல காலத்தை ஓட்டியாச்சு. ஆனால் நம்ம எதிர்பார்த்ததெல்லாம் நடக்குமானா நடக்காது. நம்ம கணக்கு ஒன்று, பகவானுடைய கணக்கு ஒன்று. சுவாமிகள் சித்தி ஆயிட்டார். சுவாமிகள் சித்தியாச்சு, இடம் இல்லை சமாதி பண்ணுறதுக்கு. இவர் ரெண்டு பேரும் அலையிறா. அப்புறம் தான் Periyava ளுக்கு சொல்கிறார். மடத்துக்கு ஃபோன் போட்டு சொன்னோடனே மடத்தில் போய் Periyava ட்ட சொல்கிறார். சொன்னோடனே Periyava சொல்கிறார், இன்ஸ்ட்ரக்ஷன் சொல்கிறார், சமாதி அவனை பண்ணிட்டு சொல்லு அப்படிங்கிற. இப்போ சொல்கிறாளாம் Periyava, இடம் இன்னும் இதுங்க இல்லையா, இடம் இன்னும் அவர் வாங்கலையா அப்படிங்கிற மாதிரி அவர் ஏதோ ஹிண்ட்டு கொடுத்துருக்கார் போல இருக்கு. நீ என்ன பண்ணு, மேலே பூதனூருக்கு கொண்டு போய் அங்கே ஒரு இடத்துல சமாதி பண்ண சொல்லு அப்படின்னு ஒரு ஹிண்ட்டு கொடுக்குறார் Periyava.
பூதனூர் பாப்பாவோட சொந்த ஊர். மேலே பூதனூர், கீழே பூதனூர், அதெல்லாம் எல்லா ஊர்லேயும் உண்டு. தாம்பரம்னா கிழக்கு தாம்பரம், மேற்கு தாம்பரம் எல்லாம் இருக்கு இல்லையா? அந்த பகுதியை பிரிப்பேன். பாம்பேயில் பார்த்தீங்கன்னா எல்லாமே இப்படி தான் இருக்கும். ஈஸ்ட் வெஸ்ட் இப்படி தான் இருக்கும். அந்தேரின்னா அந்தேரி ஈஸ்ட், அந்தேரி வெஸ்ட்டும்ப. காட்கோபர்னா காட்கோபர் ஈஸ்ட்டு, காட்கோபர் வெஸ்ட்டும்ப. எல்லாம் அதை வச்சு ஜன நடமாட்டம், மக்கள் தொகை பெருக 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 அந்த பகுதியும் பிரிஞ்சிடும். பாருங்க, அந்த காலத்திலே மேலே பூதனூர்னு பேர். அந்த மேலே பூதனூரில் கொண்டு போய் அவருக்கு சமாதி பண்ண சொல்லு அப்படின்ட்டு இந்த ஃபோனில் கேட்டவர் மகாபெரியவாட்ட போய் சொன்னவர் இவருக்கு ஃபோன் பண்ணுறார் திரும்ப. யாருக்கு? பாப்பாவுக்கு ஃபோன் பண்ணி mahaperiyava என்ன சொல்கிறார், அதாவது உங்களை மேலே பூதனூருக்கு எடுத்துகிட்டு போயிட்டு அவருக்கு சமாதி பண்ணுற மாதிரி Periyava சொல்லியிருக்கார் உங்களுக்கு அப்படிங்கிற. அப்படியா, சரி அப்படின்ட்டு ஃபோனை வச்சுட்டு பாப்பா என்ன பண்ணுறார், இந்த வக்கீல் சேகரோட சுவாமிகளை மேலே பூதனூருக்கு எடுத்துன்னு போகணும். இப்போ எதுக்கு சிரமப்பட்டுருக்கார்? சுவாமிகளை எந்த இடத்துல சமாதி வைக்கிறது? அவருக்கு இடம் தெரியல, இடம் கிடைக்கல. அதாவது ஒரு சமாதிக்குன்னு இடம் கொடுக்கறதுக்கு ஒரு நல்ல மனசு வேணும், ஒரு பரந்த மனப்பான்மை வேணும். ஒரு ஆன்மீகத்தில், ஒரு சந்நியாச தர்மத்தில் எவருக்கு நாட்டம் இருக்கிறதோ அவர் தான் இடம் கொடுக்க முடியும். அப்படி யாருமே கொடுக்கல, யாருமே அமையலை. அதனால தான் இப்போ பாப்பா எப்படி இருக்கார், சிக்கலில் இருக்கார். எந்த இடத்துல பண்ணுறதுன்னு தெரியல. இப்போ mahaperiyava என்ன சொல்லியிருக்கார், மேலே பூதனூருக்கு எடுத்துட்டு போய் சமாதி பண்ணுன்னு சொல்லிருக்காரே தவிர மேலே பூதனூரில் எந்த இடம் அது சொல்லலை. பாருங்க, பெரியவாளுடைய வார்த்தைகளில் இருக்கிற அந்த பொருள் எவ்வளவு உயர்ந்தது அப்படிங்கிறத நம்ம இந்த நிகழ்ச்சியில் பார்க்க முடியும். இதன் தொடர்ச்சியை அடுத்த நிகழ்வில் காணலாம். நன்றி, வணக்கம்.